நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம திருச்சியில் டிடிசிபி ரேரா அப்ரூவல் வீட்டு மனைகள் இரநூத்தி இருபத்தி அஞ்சு, இரநூத்தி எழுபத்தைந்து, முந்நூற்றி இருபத்தைந்து ரூபாயில் இருபது கிராம் தங்க நாணயம், பத்திரப்பதிவு, பட்டா இலவசமாக செய்து தருகிறார்கள். எங்க என்று தெரிஞ்சிக்க தொடர்ந்து வீடியோவை பாருங்க. அப்படியே நம்ம காணி நிலம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சிம்பலையும் ஆன் பண்ணிக்கங்க. உங்களிடம் விற்பனைக்கு உள்ள இடம், வீடு, தோட்டம் இருந்தா நம்ம காணி நிலம் சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம மனையின் பெயர் ஸ்ரீ ஜெகதாம்பாள் நகர். திருச்சியில் புதிதாக கட்டப்படுகின்ற பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டிலிருந்து தஞ்சாவூர் தேசிய நெடுஞ்சாலையை இணைக்கிற புறவழிச்சாலையில் மாத்தூர் ரிங் ரோட்டிலிருந்து துவாக்குடி போற ரோட்டில் சூரியூர் ரிங் ரோட்டிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்திலும், தஞ்சாவூரிலிருந்து திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் துவாக்குடி டோல்கேட் முன்பு அசூர் என்ற ஊருக்கு இடது பக்கம் ரோடு போகும். அதிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தூரத்திலும் காயம்பட்டி என்ற ஊரின் நடுவேவும் பஸ் போற வழியிலும் அமைந்துள்ள சிறப்பான வீட்டுமனை பிரிவு நம்ம ஸ்ரீ ஜெகதாம்பாள் நகர். இப்பவே இந்த இடத்தை வாங்கினால் அடுத்த வருடம் இந்த இடத்தின் மதிப்பு அதிகமாகிவிடும். இந்த இடத்தின் அருகில் அரசின் திட்டங்கள் பல வரவிருக்கு. புதிய சிப்காட் பூங்கா அமைய உள்ளது. நம்ம அமைச்சர் சொல்றதை கேளுங்க.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட நாயகன் அவர்களின் நல்லாட்சியில் தொழில் வளர்ச்சி தமிழகம் எங்கும் பரவலாக்கப்பட்ட தொழில் வளர்ச்சி. அதே போல் டெல்டா பகுதிகளுக்கு மிகப்பெரிய தொழில் வளர்ச்சியை கொடுக்க வேண்டும் என்ற முயற்சியில் முனைப்பாக இருந்து வருகிறார். அதன் ஒரு கட்டமாக இங்கே நம்ம திருச்சியை ஒட்டி இந்த பகுதியில் சிப்காட் தொழில் தொழில் பூங்கா கொண்டு வந்து இங்கே இருக்கும் படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்க வேண்டும் என்பதில் மிக தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மாண்புமிகு அமைச்சர், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் நீண்ட நெடிய காலமாக நம்ம பகுதியில் ஒரு புதிய சிப்காட் இருக்கும். அதே மாதிரி இங்கே ஹெச்எம்பிபியோட லேண்ட் வந்து ஒன்று இருக்கு. அதை வந்து அன்யூட்டிலைஸாக உபயோகப்படாம இருக்கு. அதை எடுத்தீங்கன்னா சுற்றுவட்டார பகுதிகளில் பல இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு வர்றார். அதனால அவர் சொன்ன ஒரு நம்ம கலெக்டர் கிட்ட பேசி இங்கே லேண்டு உடனடியாக வெகு வரலாற்று காணாத ஒரு வேகத்தில் மாண்புமிகு அமைச்சரோட.
அமைச்சர் சொன்னது போல புதிய சிப்காட் தொழில் பூங்கா சூரியூரில் ஜல்லிக்கட்டு மைதானம் மதுரையில் கட்டின மாதிரி சூரியூரிலும் கட்டப்பட இருக்கிறது. மேலும் ஒலிம்பிக் மைதானம் கட்டவும் ஏற்பாடு செய்யப்படுகிறது. திருச்சி மத்திய சிறைச்சாலை சூரியூருக்கு மாற்றப்படுகிறது. இதேபோல் இன்னும் நிறைய அரசின் திட்டங்கள் நம்ம ஸ்ரீ ஜெகதாம்பாள் நகருக்கு அருகில் வர இருப்பதால் நம்ம மனையின் விலை பல மடங்கு உயரக்கூடிய வாய்ப்பு உள்ளது. எனவே உடனடியாக உங்களுடைய இடமாக மாற்ற வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய மனையை புக் செய்யுங்கள். மேலும் மனையை பதினைந்து நாட்களில் பத்திரம் செய்பவர்களுக்கு இருபது கிராம் தங்க நாணயமும் மேலும் பத்திரப்பதிவு பட்டாவும் இலவசமாக செய்து தரப்படுகிறது.
இந்த மனைகளுக்கு மூன்று விதமா விலை வச்சிருக்காங்க. சதுர அடி இருநூத்தி இருபத்தி அஞ்சு, இருநூத்தி எழுபத்தி அஞ்சு, முன்னூத்தி இருபத்தைந்து ரூபாய். நாம இப்ப திருச்சி புதுக்கோட்டை சாலையில் டிவிஎஸ் டோல்கேட்டிலிருந்து அடுத்து திருச்சி சர்வதேச விமான நிலையம் வரும். சிறிது தூரத்தில் மாத்தூர் ரிங் ரோடு, அதில் வலது பக்கம் திரும்பினால் பஞ்சப்பூர் போகிற ரோடு, இடது பக்கம் துவாக்குடி வரையுள்ள புறவழிச்சாலை. இந்த சாலையில் சூரியூர் ரிங் ரோடு வரும். அதில் சூரியூர் செல்லும் சாலையில் ஒரு கிலோமீட்டர் தூரம் சென்றவுடன் இடது பக்கம் திரும்பினால் சிறிது தூரத்தில் ஸ்ரீ ஜெகதாம்பாள் நகர் வந்துவிடும். ஸ்ரீ ஜெகதாம்பாள் நகர் இருக்கிற ஊரின் பெயர் காயம்பட்டி. இந்த ஊரின் நடுவில்தான் நம்முடைய மனைப்பிரிவு உள்ளது. ஸ்ரீ ஜெகதாம்பாள் நகர் இருபது ஏக்கரில் போடப்பட்ட மனைப்பிரிவு. இதில் மொத்த மனைகள் முன்னூறு. ஒவ்வொரு மனையின் அளவும் இரண்டாயிரத்தி நானூறு சதுர அடியில் உள்ளது. மனையை சுற்றிலும் காம்பவுண்ட் வசதி செய்யப்பட்டுள்ளது. இருபத்தி நான்கு மணி நேரமும் செக்யூரிட்டி சர்வீஸ் உள்ளது. மனையில் உள்ள தார் சாலைகள் நாற்பது அடி மற்றும் முப்பது அடி சாலைகளாக உள்ளன. மனைப்பிரிவு முழுவதும் மின்சார வசதி, மேலும் தெருவிளக்குகள் உள்ளன. அறுபது அடியில் மனையில் சுவையான குடிநீர் கிடைக்கிறது. மனையில் பிரம்மாண்ட வடிவமைப்பில் பூங்கா மற்றும் குழந்தைகள் விளையாட்டு மைதானம், மனைக்கு ஒரு மரம் வளர்க்கப்படுகிறது. மனை பிரிவில் ஏற்கனவே ஐந்து வீடுகள் கட்டப்பட்டு வருகிறது. சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்தும் துவாக்குடியிலிருந்தும் பேருந்துகள் நம்ம மனை வழியாகத்தான் செல்கிறது. டிடிசிபி ரேரா அப்ரூவல் உள்ளதால் வீடு கட்ட லோன் வாங்கி கொள்ள முடியும். வீடு கட்டவும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடம். அனைத்து வசதிகளும் கொண்ட மிக பிரம்மாண்டமான மனைகளை உடனே வாங்கி உங்கள் வாழ்வை வளமானதாக மாற்றுங்கள். உடனே ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்க. உடனே புக் பண்ணிக்கங்க. வீடியோவிற்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ நிறைய பேருக்கு தேவையானதாக இருக்கும், அதனால் ஷேர் செய்யுங்க. நன்றி.